ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அரியலூர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பல முக்கியமான தொழிற்சாலைகள் மற்றும் அதைவிட முக்கியமான கலைஞர் சிலைகளை திறக்க வந்திருக்காரு. அதை தான் மாரிதாஸ் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழகம் முழுக்க எவ்வளவு கலைஞர் சிலைகள் தான் திறப்பீங்க? அதாவது கலைஞர் சிலைகளை திறக்க நம்ம தமிழக அரசுக்கு திமுகவிற்கு காசு இருக்கு. ஆனால் மருத்துவமனையில் மருத்துவ வசதிகள் செஞ்சு தர, மருத்துவர்களை அமர்த்த, செவிலியர்களை அமர்த்த, செவிலியர்களுக்கு அரசாங்க சம்பளம் கொடுக்க நம்ம கவர்மெண்ட் கிட்ட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி மாரிதாஸ் அவர்கள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பாரு. அதாவது மாரிதாஸ் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் கலைஞர் சிலையை திறந்து வைத்தார் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். மருத்துவமனைகளில் மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, சொல்ல போனால் மருத்துவருமே இல்லை. ஆனால் கூச்சமே இல்லாமல் வாரம் வாரம் கருணாநிதிக்கு சிலை திறக்க மட்டும் காசு இருக்கு இந்த அரசுக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பி நம்ம திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை கேள்விகளால கிழித்து எடுத்திருக்காரு. முக்கியமா பல மருத்துவமனைகளில் வந்து பாத்தீங்கன்னா மொபைலில் உள்ள டார்ச் லைட்டை வைத்து அங்க அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிற வீடியோ கன்னியாகுமரி சைட்லேருந்து நமக்கு ஒரு வீடியோ வந்து இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆச்சு. அதை பார்க்குறப்ப இந்த அளவுக்கு மோசமாக அரசு மருத்துவமனைகள் இருக்கு. ஒரு ஜெனரேட்டர் வசதி கிடையாது, ஒழுங்கான பெட்டு, தலகாணி மற்றும் பல வசதிகள், ஒழுங்கான உணவுகள் கிடையாது. இது போல பல குறைபாடுகளை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வைத்துக்கொண்டு, ஆனால் வாரம் வாரம் கலைஞர் அவர்களுக்கு சிலை திறக்க மட்டும் இந்த கவர்மெண்ட்டுக்கு கையில காசு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு சிலை நம்ம கலைஞருக்கு வந்து கடல்ல வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது மாதிரி தேவையில்லாத செலவுகளுக்கு காசு இருக்கு, ஆனா ஒழுங்கான ஒரு மருத்துவமனையை பராமரிக்க முடியல இந்த கவர்மெண்டால. கண்டிப்பா மாரிதாஸ் அவர்கள் சொன்ன கருத்தை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you friends.